கண்டன கூட்டம் இது,
கண்டன கூட்டம் இது,
கண்டன கூட்டம் இது.
கண்டன கூட்டம் இது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மக்களுக்காக வேலை செய்யாமல்,
மக்களுக்காக வேலை செய்யாமல்,
மக்களுக்காக வேலை செய்யாமல்,
மக்களுக்காக வேலை செய்யாமல்,
அதானிக்காக வேலை செய்யும்,
அதற்காக வேலை செய்யும்,
போராட அனுமதி மறுத்த,
போராட அனுமதி மறுத்த, போராட அனுமதி மறுத்த ஸ்டாலினை கண்டிக்கின்றோம், ஸ்டாலினை கண்டிக்கின்றோம்.
போராட அனுமதி மறுத்த ஸ்டாலினை கண்டிக்கின்றோம், ஸ்டாலினை கண்டிக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவர் கோட்டத்துல நம்ம இன்னைக்கு சந்திச்சிருக்கணும். வள்ளுவர் கோட்டத்துல இந்த போராட்டத்தை பண்ணியிருக்கணும். அந்த போராட்டம் செய்வதற்கான ஜனநாயக உரிமை அரசியல் சாசனப்படி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமை. இதை யாரும் நம்ம கிட்ட இருந்து தட்டி பறிக்க முடியாது. இந்த ஜனநாயக உரிமையை தட்டி பறிக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அரசியல் சாசனத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள், ஆன்டி கான்ஸ்டிடியூஷனல், ஆன்டி நேஷனல். இன்னைக்கு இந்தியா முழுக்க அதானியை எப்படி மோடி தாங்கி பிடிக்கிறார், எப்படி இந்தியாவையே அதானிக்கு விற்று கொண்டிருக்கிறார்கள். India is not for sale. அதுக்குதான் மோடியுடைய படத்தை இவ்வளவு பெருசா போட்டிருக்கிறோம். இந்தியாவை அதானிக்கு எப்படி மோடி விற்று கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மற்றொரு புறம் ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, இங்க முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த கண்டன கூட்டம், இந்த கண்டன கூட்டத்துடைய ரொம்ப முக்கியமான நோக்கம் என்னன்னா, இரண்டும் நம்ம வள்ளுவர் கோட்டத்துல பேசியிருந்தோம்னா வள்ளுவர் கோட்டத்துல நம்ம அதானியோட ஊழலை பத்தி மட்டும் பேசியிருப்போம், அதற்கான விஷயங்களை பத்தி மட்டும் பேசியிருக்கிறோம். இப்ப இன்னைக்கு நம்ம பேச வேண்டியது ரெண்டும் பேச வேண்டியது இருக்கு. அதானியுடைய ஊழல், அது மேல இவங்க எடுக்காத நடவடிக்கை மட்டும் இல்ல, இவங்க எப்படி நம்மளுடைய ஜனநாயக உரிமைகளை, மனித உரிமைகளை இன்னைக்கு மீறி இருக்கிறாங்க. அந்த மனித உரிமைகளை கோரக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம். இன்னைக்கு தொடர்ந்து பல போராட்டங்கள், Arappor இயக்கத்தோட போராட்டம் மட்டும் இல்ல, பல போராட்டங்கள் கடந்த சில நாட்களாக யாருக்கும் அனுமதி கொடுக்கறது கிடையாது. ஒரு அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல அலையன்ஸ் பார்ட்னரே நீங்க பாத்திருப்பீங்க, ஆளுங்கட்சியிலுடைய அலையன்ஸ் பார்ட்னராக இருக்கக்கூடிய சிபிஐ உடைய பாலகிருஷ்ணன் 2 நாள் முன்னாடி சொல்லியிருக்கிறாரு, யாருக்கும் அனுமதி கொடுக்கறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த அளவுல இன்னைக்கு வந்து ஒரு சர்வாதிகார போக்கோட இந்த அரசு இயங்கி கொண்டிருக்கிறது. இது வன்மையாக நம்ம வந்து கண்டிக்க வேண்டிய நேரம். நண்பர்களே, நம்ம இந்த போராட்டம் எதற்காக நடத்துறதுக்கு கேட்டோம். 6 கோரிக்கைகள் வைத்தோம். இந்த 6 கோரிக்கைகள் ஒவ்வொன்றும் மிக மிக முக்கியமானது. நம்பர் 1 நம்ம என்ன கேட்டோம்னா, மின்சார கட்டணத்தை குறைக்கணும். ஏன் மின்சார கட்டணத்தை குறைக்கணும்னு கேட்கிறோம்? ஏன்னா இன்னைக்கு மின்சார கட்டணம் ஏறியதற்கான காரணம் தமிழ்நாடு இந்தியாவிலேயே மின்சார கட்டணத்துல குறைவாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அப்பட்டமான பொய்யை தமிழ்நாடு அரசுடைய DIPR ஒரு பிரஸ் ரிலீஸ் கொடுத்து வெளியிடுறாங்க. 100 யூனிட் வரைக்கும் தான் நாம் குறைவு, 100 யூனிட் வரைக்கும் நம்ம குறைவு, அதுல ஒன்றும் டவுட்டே கிடையாது, நம்ம தான் நம்பர் 1 பிளேஸ். ஆனா 100 யூனிட்டுக்கு மேல போச்சுன்னா நம்ம 200 யூனிட் பயன்படுத்தக்கூடியதுல 9வது இடத்துல இருக்கிறோம் நாட்டுல. அதுக்கு பிறகு 18வது இடம், அப்புறம் 24வது இடம் 600 யூனிட், 800 யூனிட் 29வது இடம், 1000 யூனிட் 30வது இடம். நமக்கு மேல 29 30 மாநிலங்கள் குறைவாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பெட்டிக்கடைகள் இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிக கரண்ட் பில் கட்டக்கூடிய பெட்டிக்கடை தமிழ்நாட்டில் இருக்கு. 2019-20 நம்மளுடைய ரேங்க் நம்மளை விட 15 மாநிலங்கள் குறைவாக வாங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நம்ம அப்படியே டபுள் ஆயிட்டோம். 28 30 மாநிலங்கள் நம்மளை விட குறைவா வாங்கிட்டு இருக்காங்க. சிறு தொழில் பண்ணக்கூடிய நிறுவனங்கள்ல நம்ம கரண்ட் பில்ல நமக்கு மேல 25 மாநிலங்கள் இருக்கிறாங்க. மீடியம் இண்டஸ்ட்ரீஸ்ல நமக்கு மேல 28 மாநிலங்கள் இருக்கிறாங்க. அப்போ கடந்த 10 வருஷத்துல தமிழ்நாட்டுல நடந்த விஷயத்தை யோசிச்சு பாருங்க. மின்சார வாரியத்தை பொறுத்தவரை நார்த் இந்தியாவுக்கும் சவுத் இந்தியாவுக்கும் கிரிட் கனெக்டிவிட்டி நடந்துருச்சு. நார்த் இந்தியாவுக்கும் சவுத் இந்தியாவுக்கும் கிரிட் கனெக்டிவிட்டி நடந்தாச்சு. 2016ல கிரிட் கனெக்டிவிட்டி ஏற்பட்டது. 4 ரூபாய் இருந்த தெர்மல் எக்ஸ்சேஞ்சில் 4 ரூபாய் இருந்தது 2 ரூபாய்க்கு ஓவர் நைட்ல டிராப் ஆச்சு. அதுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு, அது வேற விஷயம். பட் ஆனால் செலவினங்கள் மிகப்பெரிய அளவுல மின்சார வாரியத்துக்கு குறையுது. ஏன்னா நீங்க வெளியில இருந்து வாங்கக்கூடிய மின்சாரமானது அதோடைய விலை குறையுது. சோலாருடைய பவர் 7 ரூபாயில இருந்து இன்னைக்கு 2 ரூபாய்க்கு வந்தாச்சு. அடுத்த வருஷம் 1.5 ரூபாய்க்கு போயிருன்றாங்க. அப்போ உங்களுக்கு செலவினங்கள் மிகப்பெரிய அளவுல ஒரு பக்கம் குறைஞ்சதுன்னா நம்ம கரண்ட் பில்லும் குறையணும்ல. ஆனா வருஷா வருஷம் நஷ்டம், வருஷா வருஷம் இழப்பு. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், ஊழல். இந்த துறையில் நடக்கக்கூடிய ஊழல். தமிழ்நாடு மின்சார வாரியத்துல அதானியுடைய ஊழல் மட்டுமே 3000 கோடி ரூபாய் எப்படி நிலக்கரி இறக்குமதியில பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு மேல என்னங்க ஆதாரம் கொடுக்க முடியும்? ஒரு ஷிப் இந்தோனேஷியால இருந்து கிளம்புது, நம்ம மின்சார வாரியத்துக்கு வருது. ஷிப் அங்கிருந்து கிளம்பக்கூடிய ஷிப் நேர மின்சார வாரியத்துக்கு வரதுக்கு கூடிய காப்பி, சர்டிபிகேட் ஆஃப் ஆரிஜின் காப்பியை கொடுத்திருக்கிறோம். அந்த ஷிப்போடைய இன்வாய்ஸ் பிரிட்டிஷ் வர்ஜின் ஐலாண்ட்ல இருக்கிற சுப்ரீம் யூனியன் இன்வெஸ்டர்ஸ்க்கு $28 கொடுத்து, சுப்ரீம் யூனியன் இன்வெஸ்டர்ஸ் வந்து அதானிக்கு 34, 33.75 டாலருக்கு கொடுக்குறாங்க ஒரு மெட்ரிக் டன். அந்த இன்வாய்ஸ்ல தெளிவா இருக்கு, 3500 கிலோ கலரி தான் இந்த நிலக்கரின்னு. அதே பில் ஆஃப் லேடிங் நம்பர், அதே டேட் டிசம்பர் 26, 2013, அதே ஷிப்பு, அதே ஷிப்புக்கான அடுத்த இன்வாய்ஸ் அதானி வந்து நம்ம தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு $91 பில் போடுறாரு. $91 பில் போடுறாரு. 6000 கிலோ கலரின்னு ஏமாத்துறாரு. ஒரு ஷிப் என்ன நடுக்கடல்ல மாறிடுமா? 3500 கிலோ கலரி வந்து திடீர்னு 6000 கிலோ கலரி நிலக்கரி மாறிடுமா?
மாறாது இல்லையா? சோ நீங்க 3500 கிலோ கேலரியா 6000 கிலோ கேலரின்னு ஏமாத்தி வித்திருக்கிறீங்க. கஸ்டம்ஸ் செக் பண்ணிருக்காங்க. 3ல 1 பங்கு கன்சைன்மெண்ட் அவங்க செக் பண்ணதுல எல்லாமே 3500, 4000, 4200 கிலோ கேலரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க 800 கோடி ரூபாய் இதுல லாஸ்ன்னு சொல்லி ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கு. எல்லா ஆதாரங்களையும் கொடுத்தும் கூட ஒரு எஃப்ஐஆர், நம்ம கேட்கறது அந்த முதல் தகவல் அறிக்கை, ஒரு முதல் தகவல் அறிக்கை கூட தமிழ்நாடு அரசால் தாக்கல் பண்ண முடியலன்னா என்ன? நீங்க நாளா இல்ல, முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது ஆளுநரை போய் சந்திச்சு அழுதாரு. இதன் மேல வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண மாட்டேங்கிறாங்க, சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்டாரு. ஆனா முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் இனி வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. ஆரம்ப கட்ட விசாரணை எப்ப துவங்கினாங்க? முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அசம்பிளி அவருக்கு முன்னாடி நாங்க நின்று போராடணும்னு நம்ம ஒரு பர்மிஷன் கேட்கிறோம். அந்த போராட்டம் எதுக்கு போராட்டம்னா, நீங்க வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு 1.5-2 வருஷமா பர்மிஷன் கொடுக்காம வச்சிருக்கீங்க விசாரணைக்கு கூட அப்படின்னா ஒரு பூர்வாங்க விசாரணைக்கு அனுமதி கொடுக்குறாங்க. ஜூலை 2ஆம் தேதி செய்தி வெளியே வருது, பூர்வாங்க விசாரணை அனுமதி இருக்குன்னு. 9ஆம் தேதி அதானி வராரு. 9ஆம் தேதி சென்னை அதானி வராரு. ஜூலை 9ஆம் தேதி அதானி இங்க வராரு. யாரு சந்திச்சார்? அவ்வளவு ஒளிவு மறைவு. நீங்க வந்து உதயநிதி ஸ்டாலினை சந்திச்சாரா, தங்கம் தென்னரசை சந்திச்சாரா, டிஆர்பி ராஜாவை சந்திச்சாரா? முதலமைச்சர் தன்னை சந்திக்கலன்னு சொல்லிட்டாரு. வேற யாரை சந்திச்சாரு? சீஃப் செக்ரட்டரி சந்திச்சாரா, டான்ஜெட்கோவுடைய மேனேஜிங் டைரக்டர் சந்திச்சாரா? என்ன டீல் பேசப்பட்டது? இப்போ இதுல ஏதாவது டீல் பேசப்பட்டதா? எஃப்ஐஆர் போடாம இருக்கிறதுக்கு ஏதாவது டீல் பேசப்பட்டதா? நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்ப கேட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது இது ஒரு கேள்வியாகத்தான் இருந்தது. இந்த கேள்விக்கு விட எப்ப தெரியுமா கிடைச்சிருக்கு நமக்கு? இந்த வெள்ளிக்கிழமை கிடைச்சிருக்கு. எப்ப வந்து அதானிக்கு எதிரான, அதானி ஊழலுக்கு எதிரான போராட்டத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து உங்களுக்கு பர்மிஷன் கிடையாது, நாங்க டினை பண்றோம்னு சொல்றாரோ, அன்னைக்குதான் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் அதானிக்கும் உள்ள டீல் எக்ஸ்போஸ் ஆகுது. ஊர் ஃபுல்லா தெரிய ஆரம்பிக்குது. உங்களுக்கு எந்த டீலும் இல்ல, அதானியோடைய ஊழலை பத்தி நம்ம கேள்வி கேட்கிறோம், அதானி ஊழல் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கேட்கிறோம்னா ஒரு போராட்டம் அனுமதிக்கிறதுல உங்களுக்கு என்ன இருக்கு? நம்பர் 2, இதே ஊழல் நிலக்கரி இறக்குமதி இந்தியா ஃபுல்லா நடந்திருக்கு, பல மின்சார வாரியங்கள்ல நடந்திருக்கு, என்டிபிசில நடந்திருக்கு, பல இடங்கள்ல நடந்திருக்கு. இதன் மீது ஏன் மத்திய அரசாங்கம் எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்கல? சிபிஐ ஏன் எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்கல? மோடி ஏன் எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்கல? நமக்கு தெரியும், மோடி அதானியுடைய நண்பர், அதானி மோடியுடைய நண்பர். இன்னைக்கு மோடியும் அதானியும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. அதானி சொத்து சேர்ப்பதற்காக தான் மோடியுடைய அரசை இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அப்ப அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த கேள்விகளை நம்ம வந்து இவங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும் அப்படின்னு கேட்கக்கூடிய இந்த இரண்டு கோரிக்கைகள், மாநில அரசு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும், மத்திய அரசு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கேட்டிருக்கோம்? கட்டணத்தை குறைக்கணும், மின்சார கட்டணத்தை குறைக்கணும். அதானி போன்ற ஊழல்வாதிக்கிட்டே நீங்க மீட்டெடுங்க.
நம்ம Arappor Iyakkam கொடுத்த புகார்கள் மட்டுமே 65,000 கோடி ரூபாய்க்கு மின்சார வாரியத்துல நடந்த ஊழலுக்கு ஆதாரம் கொடுத்திருக்கிறோம். 1.5 லட்சம் கோடி கடன் மின்சார வாரியத்துல, 1.5 லட்சம் கோடி கடன்ல 65,000 கோடி நடந்த ஊழலுக்கான ஆதாரங்களை நம்மளே கொடுத்திருக்கிறோம். அதை தவிர எவ்வளவு ஊழல் நடந்திருக்கும். இதனாலதான் நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு இபி லாஸ் கால்குலேட்டர்னு ஒண்ணு பப்ளிஷ் பண்ணோம். இபி லாஸ் கால்குலேட்டர் 40% இன்னைக்கு பில்லு நீங்க அதிகமா கட்டிட்டு இருக்கீங்க ஒவ்வொருத்தரும். எதனால கட்டிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த ஊழல் தான். இப்போ இழப்பு இழப்புன்னு மின்சார வாரியத்துல சொல்றாங்களே, அந்த இழப்பு எதனாலன்னா அதானி போன்ற ஊழல்கள்னால. அப்போ நாம என்ன கேட்கிறோம்? மின்சார கட்டணத்தை குறைங்க, நிலக்கரி இறக்குமதி ஊழல் மேல மாநில அரசு எஃப்ஐஆர் போடுங்க, மத்திய அரசு எஃப்ஐஆர் போடுங்க. நாலாவதா சோலார் 2 ரூபாய் 60 பைசாக்கு தான் நாங்க வாங்கியிருக்கிறோம். போன அரசாங்கம் 7 ரூபாய்க்கு வாங்க, 7 ரூபாய்க்கு வாங்கின போன அரசாங்கம் மேலேயும் எஃப்ஐஆர் போடல. 2 ரூபாய் 60 காசுக்கு இவங்க வாங்கினது சந்தை மதிப்பை விட கூட. இன்ஃபேக்ட் வந்து SECI மூலமாக, மத்திய அரசாங்கத்துடைய சோலார் எனர்ஜி கார்பரேஷன் மூலமாக அதானி பவரை வாங்கியிருக்கிறாங்க. இதுக்கு 2000 கோடி ரூபாய்க்கு மேல லஞ்சம் பேசப்பட்டிருக்கிறது. ஆந்திரா, தமிழ்நாடு, ஜம்மு அண்ட் காஷ்மீர், சத்தீஸ்கர், ஒரிசா இந்த 5 மாநிலங்களுக்கு 2000 கோடி ரூபாய்க்கு மேல லஞ்சம் பேசப்பட்டிருக்கிறது. அதுல எவ்வளவு கொடுத்தாங்க கொடுக்கலன்னு தெரியாது. அப்போ இதன் மேல யூஎஸ்ல கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க, இண்டைட்மெண்ட் ஃபைல் பண்ணிட்டாங்க. நாம என்ன கேட்கிறோம்னா, இங்க இருக்கிற லஞ்ச ஒழிப்புத்துறை, சிபிஐ, நீங்க ஒரு விசாரணையாவது பண்ணணும்ல. இங்க இருக்கிற அதிகாரி தான் கவர்மெண்ட் அபிஷியல் லஞ்சம் வாங்கியிருக்கிறாருன்னு சொல்றாங்க இண்டைட்மெண்ட்ல. இந்தியால இருக்கக்கூடிய அபிஷியல்ஸ் வாங்கி இருக்கிறாங்கன்னு. யார் அந்த அபிஷியல்? எலக்ட்ரிசிட்டி போர்டோடைய அபிஷியல்ஸ்ன்றாங்க. 5 எலக்ட்ரிசிட்டி போர்டை குறிப்பிடுறாங்க, ஆந்திரா, தமிழ்நாடு, சத்தீஸ்கர் இதுன்னு. அப்புறம் அது சோலார் எனர்ஜி கார்பரேஷன் மத்திய அரசாங்கத்துடைய நிறுவனம். இப்ப இதுல இருக்கக்கூடிய அதிகாரிகள் வாங்கி இருக்கிறாங்க அப்படின்னு அங்க இண்டைட்மெண்ட் ஃபைல் பண்றாங்கன்னா, அப்ப இங்க ஒரு விசாரணை வேணுமா இல்லையா? ஒரு எஃப்ஐஆர் வேணுமா இல்லையா? இதனால இழப்பு யார்? 2000 கோடி ரூபாய் லஞ்சம் அதானி கொடுத்தாருன்னா அது எங்க எங்க தள்ள போறாரு? நம்ம தலை மேலதான் கரண்ட் பில்லா வரப்போகுது. அது என்ன அவரு பெரிய மனசு பண்ணி அவருடைய லாபத்துல இருந்தா கொடுக்க போறாரு? அதையும் சேர்த்து நம்ம கரண்ட் பில்லா தான் வரப்போகுது. அதையும் சேர்த்து நம்ம இந்த எவ்வளவு ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். 25 வருஷத்துக்கான கான்ட்ராக்ட். நான் ஒரு சோலார் இவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொல்றாங்க அடுத்த வருஷமே 1.5 ரூபாய்க்கு வந்துருங்க அப்படின்றாங்க மார்க்கெட் ரேட்டு. 25 வருஷத்துக்கு 2 ரூபாய் 60 பைசா போட்டிருக்காங்க. 1000 மெகாவாட். நீங்க கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா வெறும் 10 பைசா கூட வச்சாலே நூத்துக்கணக்கான கோடி, ஆயிரக்கணக்கான கோடி வருது. அப்போ இந்த மாதிரி 25 வருஷ கான்ட்ராக்ட் 2 ரூபாய் 60 பைசாக்கு போட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய ஊழல். அப்ப இதன் மீது விசாரணை, இதை வந்து கேட்கிறோம் ஒரு டிமாண்டா. போர்ட்டு, ஏர்போர்ட்டு இன்னைக்கு எல்லாமே மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் வித்துட்டு இருக்கிறாங்க. 13 போர்ட், 8 ஏர்போர்ட். அண்ட் இந்த மாதிரியான ஒரு மோனோபோலி, இன்னைக்கு மோனோபோலிய கிரியேட் பண்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. காம்படிஷன் இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. மோனோபோலி இருக்கும் பொழுது என்ன ஆகும்? அவங்க சொல்றதுதான் ரேட்டு. அந்த போர்ட் வழியா வரதுக்கு அவங்க என்ன ரேட்டு சொல்றாங்களோ அதுதான். ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காவும் நேஷனல் இன்ட்ரெஸ்டும் அதுல அடங்கி இருக்கு. நீங்க துறைமுகம் இதெல்லாம் கொடுக்கும் பொழுது. அப்போ இந்த மாதிரி இடத்துக்கு நீங்க அவரு உழைச்சு சம்பாதிச்சு கல் உடைச்சு இந்த படத்துல பாக்குற மாதிரி சின்ன வயசுல இருந்து அப்படி வந்தாரா? இல்ல. மும்பை ஏர்போர்ட் ஜிவிகே அவங்க வச்சிருக்கிறாங்க, அவங்கள ரெய்டு பண்றாங்க. ரெய்டு பண்ணதுக்கு அப்புறம் ஜிவிகே வச்சிருந்த அந்த மும்பை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் ஆர் MIALன்றாங்க, மும்பை இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் லிமிடெட், அந்த கம்பெனில மேஜர் ஸ்டேக்கை அதானி வாங்குறாங்க. கிருஷ்ணப்பட்டினம் போர்ட், கிருஷ்ணப்பட்டினம் போர்ட்ல 2018 ஐடி ரெய்டு நடக்குது. 2020 அதானிக்கு டிரான்ஸ்பர் ஆகுது. அந்த முன்னாடி நவயுகா இன்ஜினியரிங் சொல்லிட்டு அவங்களுடைய நிறுவனங்கள் தான் வச்சிருக்காங்க, இவங்களுக்கு டிரான்ஸ்பர் ஆகுது. புகாரின்னு ஒருத்தர் கோஸ்டல் எனர்ஜி நீங்க வச்சிருக்காரு, அவர் நிலக்கரி இறக்குமதி பண்றாரு. அவர் என்ன ஃப்ராட் பண்ணிருக்கிறாருன்னா இந்த மாதிரி 3500 4000 கிலோ கலரி 6000 கிலோ கலரின்னு பொய் சொல்லி வித்துட்டாரு என்டிபிசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டு இடி 500 கோடி ரூபாய்க்கு மணி லாண்டரிங் சார்ஜ் போட்டு 2 வருஷம் ஜெயில இருக்காரு. 2 வருஷம் ஜெயில இருக்கிறாரு. இப்போ அந்த கம்பெனிய அதானி கையில கொடுத்துட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்ல ஒரு அப்பீலுக்கு போயிருக்கிறாங்க. அது எப்ப அதானி கைக்கு அப்புறம் போச்சோ, இப்ப அவர் இடியில, நான் கொஞ்ச நாள் முன்னாடி இன்ஃபேக்ட் நாங்க போட்டிருந்தோம் அவர் ஜெயில இருக்கிறாருன்னு சொல்லி. அப்புறம் எங்களுக்கு ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, இல்ல சார் அவர் இப்பதான் ஒரு மாசம் முன்னாடி ரிலீஸ் பண்ணாங்க, எந்த நியூஸ் பேப்பர்லயும் வரல, எங்க மீடியால பாத்துருக்க மாட்டீங்க, ஆனா அவரு வெளியே வந்துட்டாரு ஜெயில இருந்து, ஏன்னா அதானி கையில மாத்தியாச்சு இல்லையா? சோ இன்னைக்கு இடி, சிபிஐ, ஐடி எதுக்கு பயன்படுத்தப்படுது? ஊழலை ஒழிக்க பயன்படுத்தப்படணும். ஆனா ஊழல்வாதியான அதானிக்கு சொத்து சேர்ப்பதற்காக, அவரை நம்பர் 1 பணக்காரர் ஆக்கிறதுக்காக இன்னைக்கு இடி, சிபிஐ, ஐடி பயன்படுத்தப்படுது. இதற்காக தான் மோடி பயன்படுத்துறாரு. அப்போ மோனோபோலிய ஒழிக்கணும், இடி, சிபிஐ, ஐடிய மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. மீடியா எடுத்துக்கோங்க, என்டிடிவில பிரணாய் ராய் அவர் வந்து நிறைய பணத்தை பேங்க் லோன்லாம் வாங்கி பர்சனல் யூஸ்க்கு பயன்படுத்திட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமான அட்டாக் எல்லாம் பண்ணி அவங்கள என்டிடிவி வந்து அதானிக்கு வித்த பிறகு, அதானிக்கு டிரான்ஸ்பர் ஆன பிறகு என்னாச்சு? இப்போ சிபிஐ ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாக சிபிஐ சொல்லியிருக்கிறாங்க, என்டிடிவி மேல எங்களுக்கு எந்த பிரணாய் ராய் அவங்க மேல எங்க எந்த ஆதாரமும் இல்ல, தெரியாம பொய்யா கேஸ் ஃபைல் ஆயிடுச்சு, எவிடன்ஸே இல்லாம ஃபைல் ஆயிடுச்சு, நாங்க கேஸ மூடுறோம். So the purpose of CBI, ED, IT என்ன அப்படின்னா, அதானிக்காக வேலை செய்யறாங்க, மக்களுக்காக வேலை செய்யல. அதானிக்காக வேலை செஞ்சு அதானிக்கு சொத்து சேர்க்கறதுக்காக போய் போய் கம்பெனியை மிரட்டி ரெய்டு பண்ணி கம்பெனியை மிரட்டி அந்த கம்பெனியை பிடிங்கி அதானி கையில கொடுக்குறாங்க. அப்பட்டமா நடக்குது நம்ம கண்ணு முன்னாடி.
அப்போ இந்த மாதிரியான ஒரு மொனோபொலி கிரியேட் பண்றதுக்கு இந்தியாவுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ், டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் பயன்படுத்தப்படுது. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது. சோ நம்ம இந்த 6 கோரிக்கைகளை தான் நம்ம கேட்கிறோம். மின்சார கட்டணத்தை குறைக்கணும், நிலக்கரி இறக்குமதியில மாநில அரசு எஃப்ஐஆர் போடணும், நிலக்கரி இறக்குமதியில மத்திய அரசாங்கம் இந்தியா ஃபுல்லா நடந்த ஊழல்ல எஃப்ஐஆர் போடணும், சூரிய ஒளி மின்சாரத்துல வந்து மத்திய மாநில அரசாங்கங்கள் எஃப்ஐஆர் போடணும், மோனோபொலி இந்தியா ஃபுல்லா, India is not for sale, India விற்பனைக்கு அல்ல, இந்தியாவை கொண்டு போய் போர்ட் ஏர்போர்ட் எல்லாமே அதானிக்கு கொண்டு போய் கொடுக்காதீங்க. ஆறாவது, இந்தியாவுடைய டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸான சிபிஐ, இடி, ஐடியை நீங்க இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணி அதானிக்கு வேலை செய்ய வைக்காதீங்க. இந்த 6 கோரிக்கைகளை தான் வைத்து நம்ம பிட் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி பல பேருக்கு பிரச்சாரம் பண்ணி நாம இந்த ஒரு போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணோம். அப்ப அந்த மாதிரி ஒரு போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணும் பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அரசியல் சாசனத்தை நீங்க பார்த்திருப்பீங்க, இங்க இருந்து எம்பி எல்லாம் போய் பார்லிமெண்ட்ல போய் ஓத்து எடுத்தாங்க. டிஎம்கே எம்பிஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. கான்ஸ்டிடியூஷனை கையில தூக்கிட்டு அங்க போய் நின்னு ஓத்து எடுத்தாங்க. நாம இன்னைக்கு அவங்கள பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, உங்க முதலமைச்சர் ஸ்டாலின் ஏன் கான்ஸ்டிடியூஷனை தூக்கி குப்பை தொட்டியில இன்னைக்கு போட்டிருக்கிறார்? ஏன் போட்டாரு? நம்ம டெல்லியில காவல்துறை கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து பேசும்போது நான் சொன்னேன், டெல்லியில ஜந்தர் மந்தர்னு ஒரு இடம் இருக்கு. ஜந்தர் மந்தர்னு ஒரு இடம் இருக்கு. இந்த ஜந்தர் மந்தர் அப்படிங்கிற இடம் எதற்காக இருக்கு அப்படின்னா பார்லிமெண்ட்டுக்கு எதிரவே இருக்கும். பார்லிமெண்ட்ல பில் பாஸ் பண்றாங்க. பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள் வந்து ஏதாவது அந்த பில்லுல வந்து அவங்களுக்கு அதிருப்தி இருந்ததுன்னா அவங்க நேரா ஜந்தர் மந்தர்ல வந்து உட்காந்துருவாங்க. பல நாள் உட்காந்து போராடுவாங்க. கடந்த 10 வருஷத்துல அதுக்கும் ஒரு நிறைய அடக்குமுறைகள்லாம் வந்திருக்கு. பட் ஸ்டில் இது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரைட் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல தான் கான்ஸ்டிடியூஷன் இருக்கு, கான்ஸ்டிடியூஷன் இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க இங்க ஒரு மணி நேரம் பர்மிஷன் கொடுத்தாலே பெரிய விஷயம். நீங்க யார் பர்மிஷன் கொடுக்குது? கான்ஸ்டிடியூஷன் எங்களுக்கு ரைட்டா கொடுத்துருக்கு. இதுல இவங்க ஒரு விதி வச்சுக்கிறாங்க, 5 நாளைக்கு முன்னாடி லெட்டர் கொடுக்கணும். நம்ம ஒரு மாசம் முன்னாடி லெட்டர் கொடுத்தோம். டிசம்பர் 10ஆம் தேதி லெட்டர் கொடுத்து லெட்டர்ல என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறோம், எதுவா இருந்தாலும் நாங்க நிறைய லாஜிஸ்டிக்ஸ் வேலையெல்லாம் இருக்கு, நீங்க எதுவா இருந்தாலும் 2 வாரத்துக்கு முன்னாடி எங்களுக்கு தெரிவிங்க, உங்களுடைய டெசிஷன் என்னங்கிறத எங்களுக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி தெரிவிங்க. சோ that நம்ம கோர்ட் மூவ் பண்ணுமா, நம்ம மூவ் பண்ணலாம். கடைசி நாள் வரைக்கும் சைலண்டா இருக்கிறாங்க. கடைசி நாள் வரைக்கும் சைலண்டா இருக்கிறாங்க. எந்த வேலிட் ரீசனும் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை காலையில இந்த நேரத்துல வள்ளுவர் கோட்டத்துல அந்த ரோட்ல ஈ காக்கா போகாத ரோட்ல டிராபிக் ஜாம் ஆயிருமா நம்ம ப்ரொடெஸ்ட் பண்ணா. இதான் காரணம் சொல்லி இருக்கிறாங்க, லெட்டர்ல கொடுத்திருக்கிறாங்க காரணம்.
அப்போ கமிஷனர் அருண் யாருக்கு வேலை செய்கிறார் அப்படின்ற ரொம்ப முக்கியமான கேள்வி இருக்கு. கமிஷனர் அருண் அவருடைய பொலிட்டிக்கல் பாஸ் ஸ்டாலின் சொல்லலாம், எப்பா அதானிப்பா, அதானியோட சித்தரஞ்சன் சாலையெல்லாம் வேற வந்துட்டு போனாரு, இது மாதிரி நாங்க எஃப்ஐஆர் எல்லாம் போட முடியாது, எதுவும் பண்ண முடியாது, நாங்க அனுமதி எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு அவர் சொல்லலாம். ஆனா அருண் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஸ்டாண்ட் எடுக்கணும். அதுக்கு தான் ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்திருக்காரு. அவர் ஐபிஎஸ் படிக்கும் போது ஆர்டிகல் 19 மறந்துட்டாரா, இல்ல ஆர்டிகல் 19 படிக்கலையா? ஆர்டிகல் 19ல என்ன இருக்கு? Freedom of speech and expression இருக்கு, ஃப்ரீடம் ஆஃப் அசம்பிளி இருக்கு, ஒன்று கூடுவதற்கான உரிமை நமக்கு இருக்குன்னு இருக்கு. இவ்வளவு தெளிவாக இருக்கும்போது அதை படிக்க மறந்துட்டாரா கமிஷனர் அருண்? அப்போ இன்னைக்கு வந்து அவர் அப்பட்டமாக இதை மீறி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா கேட்க வேண்டிய கேள்வி, நீங்கள் யாருக்காக வேலை பார்க்கறீங்க? அதானிக்காக வேலை பார்க்கறீங்களா? மக்கள் எங்களுக்காக வேலை பார்க்கறீங்களா? ஸ்டாலினை பார்த்து நாம் கேட்க வேண்டிய கேள்வி, நீங்க அதானிக்கு வேலை பார்க்கறீங்களா, மக்களுக்கு வேலை பார்க்கறீங்களா? சோ இதனாலதான் நம்ம வந்து இந்த கண்டன கூட்டத்துல நம்ம Arappor நம்ம செய்யக்கூடிய எல்லா ப்ரொடெஸ்டுமே கடைசி நாள் ஈவெண்ட் டே, நம்ம ஈவெண்ட்ல டே அன்னைக்கு இந்த இஷ்யூஸ் எல்லாம் உட்கார்ந்து பேசுவோம், ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். ஆனால் அதற்கு ஒரு மாதம் முன்பாவே, ஏன் Arappor ப்ரொடெஸ்ட் ஒரு மாசம் முன்னாடி நம்ம டிக்ளேர் பண்றோம் அப்படின்னு சொன்னா, அந்த ஒரு மாத காலம் நம்ம ஜனநாயகத்துல நமக்கு இருக்கக்கூடிய எல்லா மீன்ஸையும் நம்ம பயன்படுத்துறோம். டிசம்பர் 10ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பிட் நோட்டீஸை நம்ம வாலண்டியர்ஸ் எல்லா இடத்துலயும் கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துலயும் போய் கொடுத்தோம். புக் ஃபேர் கிட்ட போய் நின்று கொடுத்தோம், நிறைய இடங்கள்ல கொடுத்தோம். மக்கள் அவ்வளவு தெளிவாக, ஆமா கரண்ட் பில் அங்க எக்கச்சக்கமா ஏறி போச்சு, நம்ம கேட்கறோமோ இல்லையா அவங்க சொல்றாங்க, நான் முன்னாடி 800 ரூபாய் கட்டிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு 1500 ரூபாய் கட்டிட்டு இருக்கிறேங்க. மக்கள் நின்னு பேசிட்டு இது எவ்வளவு முக்கியமான இஷ்யூ நீங்க பண்றீங்க, அவங்க தான் பண்ணல, இவங்களும் பண்ணலையா, இவங்களும் எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க, சரி ரொம்ப முக்கியமான இஷ்யூங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலயும் மக்கள், இன்ஃபேக்ட் பிட் நோட்டீஸ் யாரெல்லாம் இங்க கொடுத்தீங்க, நிறைய பேர் அதுல இன்வால்வ்டா இருந்தாங்க. இப்ப இங்க இருக்கிறவங்க, ஸோ அங்க இருக்கிறவங்க எல்லாரும். அதுக்கு அப்புறம் வீடியோ பிரச்சாரங்கள், பல வீடியோக்கள் மூலமா, ரொம்ப முக்கியமாக நம்ம இபி டாரிஃப், இவங்க சொல்லிட்டு இருந்த பொய், இந்தியாவிலேயே நாங்கள் தான் நம்பர் 1 மிக குறைந்த மின் கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததை நாம இந்த ஒரு மாசத்துல உடைச்சிருக்கிறோம். இல்லை, நீங்க இன்ஃபேக்ட் கடந்த அரசுல இருந்த ரேங்கை விட 15வது ரேங்க்ல இருந்தாங்கன்னா நீங்க இன்னைக்கு 30வது ரேங்க்கு போயிருக்கிறீங்க. கடந்த அரசுல 10வது ரேங்க் இருந்தாங்கன்னா இந்த அரசுல நீங்க 20வது ரேங்க்குக்கு போயிருக்கிறீங்க. இவங்க நமக்கு சொன்ன அல்வா என்ன? எல்லா மாநிலமும் ஏத்திட்டாங்க, நாங்க தான் ஏத்தல, நம்ம தான் வேற வழி கிடையாது, நம்ம ஏத்தியானுன்னு சொன்னீங்க. அப்போ நீங்க மட்டும்தான், நீங்க மிச்ச மாநிலங்கள் அளவுக்கு தான் ஏத்துறீங்கன்னா உங்க ரேங்க் ஏன் குறையுது? நீங்களும் ஏத்துறீங்க, மிச்ச மாநிலங்கள்லாம் ஏத்திருந்தீங்கன்னா நீங்க அதே ரேங்க்ல தானே இருக்கணும். உங்களுக்கு மேல முன்னாடி 10 மாநிலங்கள் இருந்தா இன்னைக்கும் 10 மாநிலங்கள் தானே இருக்கணும். முன்னாடி 10 மாநிலங்கள் இருக்கு, இன்னைக்கு 20 மாநிலங்கள் உங்களுக்கு மேல இருக்கு. உங்களை விட குறைவா சார்ஜ் பண்றாங்க, உங்களை விட குறைவா இபி பில் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா அப்போ அதுக்கு காரணம் நீங்க மின்சார வாரியத்தை சரியா இயக்கல.
இதான் அதோடைய அர்த்தம். உங்களுடைய எஃபிஷியன்சி மோசமா இருக்கு, உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் மோசமா இருக்கு, இதுதான் அதோடைய அர்த்தம். சோ அந்த இதை உடைச்சோம். அதற்கு அடுத்தபடி அதானி மீது கூடுதல் ஆதாரங்களை நம்ம லஞ்ச ஒழிப்பு துறையில இந்த வாரம் சப்மிட் பண்ணியிருக்கிறோம். நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த ஷிப்போடைய ஆதாரங்கள், அந்த கம்பெனிலேருந்து வந்த அந்த இன்வாய்ஸ் உடைய ஆதாரங்கள் உட்பட தமிழ்நாடு மின்சார வாரியம் வந்து ரொம்ப இவங்கள மாதிரி ஒரு ஐடியாலாம் பார்க்க முடியாது. ஃப்ராடு பண்ணணும்னே என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஜென்ரலா என்ன பண்ணுவாங்க, இப்போ நீங்க வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்குறீங்க, மின்சார வாரியம் அதானி கிட்ட இருந்து நிலக்கரி வாங்குறாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, அவங்க கொடுக்குற நிலக்கரி கரெக்டா தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். கரெக்டா போய் சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணணும். இவங்க கண்டிஷன் எப்படி தெரியுமா வைக்கிறாங்க, நாங்களும் டெஸ்ட் பண்ணுவோம், அவரும் டெஸ்ட் பண்ணுவாரு, ஆனா சாம்பிள் அவரே எடுத்து கொடுப்பாரு. சாம்பிள் அதானி ஒரு கம்பெனி அப்பாயிண்ட் பண்ணி, அதானி ஒரு தேர்ட் பார்ட்டி கம்பெனி அப்பாயிண்ட் பண்ணி, அந்த செலவு எல்லாம் அதானி அந்த தேர்ட் பார்ட்டி கம்பெனி கொடுப்பாரு, அந்த தேர்ட் பார்ட்டி கம்பெனி எடுத்து கொடுப்பாங்க. சோ என்னாச்சு, அதானி தான் அந்த கம்பெனிக்கு பே பண்ண போறான், அதானி தான் பிக்ஸ் பண்ண போறான். அதானி என்ன பண்ணார், ஜியோ கம்பெனி ஒரு கம்பெனியை கூப்பிட்டு வந்தாரு. இந்தோனேஷியாலேயும் அவங்க தான் நிலக்கரி எடுத்து செக் பண்ணுவாங்க, இங்கேயும் அவங்க தான் நிலக்கரி சாம்பிள் எடுப்பாங்க. அந்த கம்பெனி மேல ஊரு பூரா எல்லா இடத்துலயும் ஃப்ராட் பண்ணியிருக்காங்க டெஸ்ட் சர்டிபிகேட்ல. அவங்க மேல சிபிஐ ஏற்கனவே வழக்கு போட்டுருக்காங்க 2014ல. ஸ்ரீலங்கால போய் நிலக்கரி சப்ளை பண்ணதுல அங்க ஜியோ கெம் மேல வந்து இந்த மாதிரி குவாலிட்டி டெஸ்ட் சர்டிபிகேட் வந்து ஃப்ராட் பண்றாங்கன்னு சொல்லி அங்க ஆர்டிகல் வந்திருக்கு. இவங்களை பத்தி பூரா வந்திருக்கு. இவங்களை கூட்டிட்டு வந்து இங்கேயும் அங்கேயும் இவங்க சாம்பிள் எடுத்து கொடுப்பாங்க, அதை மின்சார வாரியம் டெஸ்ட் பண்ணுவோம். அப்ப என்ன பண்ணுவாங்க, ஷிப்ல வருது 3500 கோடி, 3500 கிலோ கலரி. ஆனா இவங்க சாம்பிள் கொடுக்கறது மட்டும் 6000 கிலோ கலரியுடைய சாம்பிள் எடுத்து கொடுத்துருவாங்க. இதான் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு ஆதாரங்களை நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறையில கொடுத்திருக்கிறோம். இபி லாஸ் கால்குலேட்டர், மக்கள் ஒவ்வொருத்தரும் எவ்வளவு இன்னைக்கு வந்து நஷ்டத்தை ஃபேஸ் பண்றீங்க அப்படிங்கிறதுக்கான இபி லாஸ் கால்குலேட்டரை வெளிக்கொண்டு வந்திருக்கோம். சோ இந்த பிரச்சாரங்கள் எல்லாத்தையும் நம்ம இந்த ஒரு மாசத்துல பண்ணியாச்சு. ஃபைனல் டே நீங்க அலோவ் பண்றீங்களா? இந்த வாரம் பேசிட்டு இருக்கும்போது அதான் சொன்னோம், நீங்க அலோவ் பண்ணீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்துல பண்ணுவோம், அலோவ் பண்ணலையா நாங்க எங்க ஆபீஸ்ல பண்றோம்.
இந்த ஜனநாயக படுகொலையை கண்டித்து முழுமையான ஒரு நிமிட அமைதி அஞ்சலி. இது நாம கான்ஸ்டிடியூஷனை மீட்டெடுப்பதற்கான நமது அமைதி வழியான புரட்சியை நாம மேற்கொள்ளணும். எல்லாருக்கும் வந்துருச்சுன்னா நம்ம துவங்கலாம். முன்வரிசையில் இருக்கக்கூடியவங்க நம்ம எழுது கூட கூடுதலா நிக்கலாம்.
நம்ம ஒரு நிமிடம் அமைதி அஞ்சலி துவங்க போறோம். எல்லாரும் அமைதியா இருக்கலாம். துவங்குகிறது. எல்லாருமே வந்துடலாம். நம்ம ஒரு நிமிடம் அமைதி அஞ்சலி இந்த வினாடியிலிருந்து துவங்கு. எல்லாரும் தயாரா இருக்கும் இல்லையா? இந்த ஒரு நிமிட அமைதி அஞ்சலி இப்ப துவங்குது. நிறைவுற்றது. நன்றி.
ஊழலை எதிர்க்க Arappor இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? Arappor Iyakkam யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.